எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோம்பு, சீரகம், ஓமம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், நரம்பு இழுத்தல், அப்புறம் வந்து கால்சியம் சத்து குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கத்தான் இன்றைக்கி வந்து சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற அந்த ரெமடியை தொடர்ந்து 7 நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. குறிப்பாக ஜாயிண்ட் பெயின் வரவே வராதுங்க. இப்போ அந்த ரெமடி ரெடி பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாருக்கு எந்த நேரத்தில் எந்த நோய் வரும்னே சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு தான் வந்து வாழ்க்கை வந்து நம்ம ஓடிக்கிட்டு இருக்கு. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் வரும். இப்போ வயசு வித்தியாசமே கிடையாதுங்க. சின்ன வயசுலேயே வந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் வந்துடுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவு பழக்க வழக்கம் தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுவைக்காக மட்டும்தான் சாப்பிட்றாங்க, உடல் ஆரோக்கியத்தை வந்து நினைக்கவே மாட்டேன்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் தேவையான கால்சியம் சத்து கிடைக்காம எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் ஏற்படுதுங்க. இதனால் மூட்டு மூட்டுக்கு வலியையும் வீக்கத்தையும் வந்து அது உண்டு பண்ணிடுது. எலும்பு தேய்மானத்தினால பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருந்தாலோ இல்லைனா வேறு எது காரணத்தினால மூட்டு வலி இருந்தாலோ ஜாயிண்ட் பெயின் இருந்தாலோ அதுக்கு நீங்கள் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க. இப்போ அந்த ரெமடி ரெடி பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோம்பில் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு கால்சியம் சத்து இருக்குதுங்க. இந்த சோம்பு சாப்பிட்றதுனால கால்சியம் சத்து குறைபாட்டை வந்து போக்கும். அதே மாதிரி எலும்பு மூட்டு தேய்மானத்தை தடுத்து அதை எலும்புகளையும் மூட்டுகளையும் உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுங்க. இந்த சோம்பை எடுத்துக்கிறதுனால உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். செரிமான கோளாறு நீங்குங்க. கெட்ட கொழுப்பு வந்து வெளியேறிடும். இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது இந்த சோம்புங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த சோம்பை. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலங்கள் வந்து இதில் நிறையவே இருக்குதுங்க. மூட்டு மூட்டுக்கு இடையேயான வரக்கூடிய வலிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்படுத்தக்கூடியது இந்த சோம்பு. எலும்பு மூட்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சோம்பு பயன்படுத்தினா நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க இந்த சோம்பு. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த ஓமம் பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது இந்த ஓமங்க. ஜாயிண்ட் பெயினுக்கான பிரச்சனைகளையும் உடனடியாக போக்கக்கூடியது இந்த ஓமம். அந்த ஓமத்தில் அதிக அளவு calcium, phosphorus, potassium, magnesium, zinc இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குதுங்க இந்த ஓமத்தில். உங்கள் எலும்புகளையும் மூட்டுகளையும் இரும்பு போல் உறுதியாக்குறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் பயன்படுத்தினாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீரகங்க.
இந்த சீரகத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதில் கால்சியம் சத்து, நார்ச்சத்து, விட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே வந்து இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம உடலுக்கு அவசியமான சத்துக்கள். இந்த சீரகம் நம்ம ஒட்டுமொத்த உடலையும் சீராக வைத்துக்கொள்றதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த சீரகங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த மூட்டுகளை வந்து நல்லா வலுப்படுத்தும். மூட்டுகள் வலுவிழந்திருந்தாலும் கூட எலும்புகள் அதன் உறுதித்தன்மை இழந்திருந்தாலும் அதுக்கு வலு கொடுக்கக்கூடியது தான் இந்த சீரகங்க. இந்த சீரகம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை வந்து தூண்டிவிடும், கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றும், உடல் எடையை குறைக்க உதவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுனாலுமே வந்து மூட்டு வலி இருக்கதாங்க செய்யும். இந்த சீரகத்தில் பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட்டையும் கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுற தன்மை இருக்குது. ஸோ இந்த யூரிக் ஆசிட்டும் கெட்ட நீரும் இருந்துச்சு அப்படின்னா மூட்டு மூட்டுக்கு வலி இருக்குங்க. இதை தடுக்கிற தன்மையும் இந்த சீரகத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, அப்புறம் வந்து கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரியான வலிகளை போக்க மிக சிறந்த பொருள் தான் இந்த சீரகங்க. நரம்பு பலகீனத்தை போக்கி நரம்புகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும் இந்த சீரகம். இது உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. இதையும் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. சோம்பு, ஓமம், சீரகம் இந்த மூணு பொருளையும் சம அளவு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. சம அளவு எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணுங்க. நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு வாரத்துக்கு பயன்படுத்தலாம். ஒரு வாரத்துக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஆனால் சம அளவு எடுக்கணுங்க. 2 ஸ்பூன் அளவு எடுத்தாலும் எல்லாமே 2 2 ஸ்பூன் அளவு எடுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ ஆனால் மூணுமே வந்து சம அளவுக்கு எடுக்கணுங்க. சம அளவு எடுத்து ஒரு வாரம் தான் அது வந்து நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிடலாம். அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நல்லா இருக்குமான்னு தெரியலை. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பயன்படுத்திக்கோங்க. அரைச்சி வந்து ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் வந்து சுடுதண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் சுடுதண்ணி எடுத்துகிட்டு நம்ம இந்த மூணு பொருளையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து காலையில் வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 7 நாளைக்கு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல் இந்த மாதிரி வலிகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க.
இந்த 3 பொருளுமே வந்து இயற்கையானது. இதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. 3 பொருளுமே எல்லார் வீட்டிலையுமே வந்து இருக்கக்கூடியது. இதை தேடி அலையணுன்ற அவசியமும் கிடையாது. ஸோ இந்த 3 பொருளுமே வந்து இயற்கையான நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை மட்டுமே தரக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து குறைபாடே வராதுங்க. எலும்பு சம்பந்தமான மூட்டு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. இந்த 3 பொருளும் வந்து நீங்கள் உங்கள் வீட்டு நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருள் தான். ஸோ அதனால் வந்து இதை வந்து மெனக்கிடணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ இதை பயன்படுத்துகிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே வந்து அற்புதமான நன்மைகள் வந்து கிடைக்குது. ஸோ அதனால் வந்து இதை நீங்கள் மூணுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. எந்த அளவில் இப்போ 3 ஸ்பூன் எடுத்தாலும் மூணுமே வந்து சீரகம் 3 ஸ்பூன், ஓமம் 3 ஸ்பூன், அப்புறம் வந்து சோம்பு 3 ஸ்பூன், இந்த மாதிரி சம அளவு எடுத்துக்கிடணுங்க. சம அளவு எடுத்து லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. அது ஒரு மாதம் அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்குமா என்னன்னு தெரியலை. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு தகுந்தாப்புல வந்து அரைச்சி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்து பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் 7 நாளைக்கு குடிச்சு பார்த்தாலே போதுங்க. உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஜாயிண்ட் பெயின் வந்து வரவே வராதுங்க. இந்த ரெமடியை வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகள் குடைச்சல், நரம்பு இழுத்தல், கால்சியம் சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியையும் நல்ல ஒரு எலும்பு மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய ஒரு ரெமடியாகவும் இது வந்து இருக்குதுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாமே வந்து நல்லா சரியாகக்கூடிய தன்மை நீங்கள் 7 நாள் குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். நீங்களே வந்து அதை உணர்ந்துருவீங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து நல்ல ஒரு மூட்டு வலி நிவாரணம் தரக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.